பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறவங்க அதிகமானவர் வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் செஞ்சுக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வயதானவர்கள், அதாவது வந்து ஒரு அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள். காரணம் என்ன அப்படின்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறது, நம்மளுடைய தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் மருத்துவம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையலை. அப்போ முழங்கால் வலிக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழங்காலுக்குள்ளேயே ஊசி போடுவாங்க. முழங்கால் மூட்டில் வந்து ஊசி போடுவாங்க. அப்போ அது மாதிரி ஊசி வந்து வலிக்கு போடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அங்கே வந்து ஏற்கனவே இருக்கிற சைனோவியல் ஃப்ளூயிட் கூட இவங்க போடுற ஊசியும் போய் ஜாயிண்ட் ஆகிக்கும். ஆனால் அது என்ன பண்ணுன்னா வலி இல்லாமல் தடுக்கும். ஆனால் அங்கே உள்ள முழங்காலோட ஸ்டெபிலிட்டி வந்து குறைஞ்சி போயிடும். இந்த ஸ்டெபிலிட்டி குறையிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பக்கமாக முழங்கால் வளைஞ்சிக்கிட்டே வந்துடும். அப்போ பவுலக்கு ஆகிடும். அவங்களால வந்து மூட்டு மூட்டு உரச ஆரம்பிச்சிடும். அவங்களால நடக்கவே முடியாது. அப்போ அப்படிப்பட்ட பேஷண்ட்டு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. யங் ஏஜில் போயிட்டு யாரும் வந்து டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கிறது கிடையாது. இன்றைக்கி உள்ள சிகிச்சை முறைகள் பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் வலியை இன்றைக்கி ஒரே நாளில் சரி பண்ணக்கூடிய இந்த பிசியோதெரபியில் அட்வான்ஸ் மெத்தட் வந்துருச்சு. மிக எளிமையாக ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தா கூட போதும், முழங்கால் மூட்டு வலியை வந்து நிரந்தரமாகவே சரி பண்ணிக்கலாம். நூறு சதவீதம் முழங்கால் மூட்டு வலியை சரி பண்ண முடியும். ஆனால் சில பேர் முழங்காலை ரொம்ப வளைய விட்டு அதிகமாயிட்டு அது முழங்காலுக்குள்ளே வந்து ஆஸ்டியோபைட், அதாவது எலும்பு வந்து ஏற்கனவே முழங்காலுக்குள்ளே உள்ள மூட்டில் வந்து எலும்பு வந்து தானாக வளரும். அப்போ வளர்ந்து என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் மேலேருந்து எலும்பு வளரும், கீழேருந்து எலும்பு வளரும், ரெண்டும் சேர்ந்து ஜவ்வை குத்தி அதிகமாக வலி வர ஆரம்பிச்சிடும். அந்த வலியை தாங்க முடியாமல் வளைச்சி நடந்து நடந்து மூட்டு வந்து வளைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய காரணம். ஆனால் எல்லாருக்கும் வந்து இப்படி வருமா கிடையாது. ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இந்த முழங்கால் மூட்டு வலியை பார்த்துட்டோம்னா இது மாதிரி ஆஸ்டியோபைட் ஃபார்மேஷனோ இந்த சர்க்குலேஷன் குறைபாடோ எதுவுமே ஏற்படாமல் இந்த பிசியோதெரபி அட்வான்ஸ் மெத்தடு மூலமாக மிக எளிமையாக சரி செய்ய முடியும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு ட்ரை நீடிலிங் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு அஞ்சு பயிற்சி சொல்லி கொடுப்பாங்க. அந்த அஞ்சு பயிற்சியை செஞ்சால் இன்றைக்கி வளைந்து போன முழங்கால் மூட்டை கூட நம்ம நிமித்திட முடியும். சரி, ரைட்டு. ஏன் வந்து இதெல்லாம் பேசுகிறோம்னா வருமுன் காப்போம் என்பதே சிறந்தது. ஆரம்பத்திலேயே நீங்கள் இது மாதிரி இந்த அட்வான்ஸ் சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முழங்கால் மூட்டு வலியை வந்து அது பெரிதாகாமல் தடுக்கலாம். சரி, பெருசாயிருச்சு, கால் வளைஞ்சிருச்சு வயசானவங்களுக்கு, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரே தீர்வாக இருக்கக்கூடியது வந்து முழங்கால் மூட்டு ஆப்ரேஷன், டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட். அப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா பிசியோதெரபி நம்ம பண்ணணும். அப்போ பிசியோதெரபி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நீயை வந்து திரும்ப ஸ்ட்ரென்த்து பண்ணி இன்ஸ்டபிலிட்டியை குறைச்சி மசில் பவரை கூட்டி அவங்க வந்து நார்மலாக நடக்கிற மாதிரி, அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ண இடம் வந்து நல்லா ஃபிட் ஆகிற மாதிரி அவங்க பண்ணி விடுவாங்க. ஆனால் சில பேர் வந்து பிசியோதெரபி எடுக்காமல் பல பிரச்சனைகள் ஆளாகிறவங்களும் உண்டு, ஃபுல் ஸ்ட்ரென்த்து கிடைக்காம போகிறதும் உண்டு. கேட்டால் நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது அப்படி கிடையாது. நீங்கள் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டாவே பிசியோதெரபி பண்ணணும். அதே மாதிரி டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெட்டு தாழ்வான பெட்லேருந்து டக்குன்னு எந்திரிப்பாங்க. அதனால ஓவர் ப்ரெஷர் ஆகி அப்போ ஆப்ரேஷன் பண்ணியே ஒரு ஏழு நாள் தான் ஆகும். உடனே எந்திரிப்பாங்க, உடனே படிக்கட்டு ஏறுவாங்க, உடனே நடந்து போகணும்னு நினைப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணும்போது டாய்லெட் அவங்களா போகிறேன்னு நினைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் வந்து மனசளவில் வந்து வீக்காக இருப்பாங்க. அப்போ வந்து திடீர்னு அவங்களுக்கு ஒரு கிடினஸ் கூட ஏற்படும் பயத்தில். அப்போ கிடினஸ் வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ண காலோட கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்தா என்ன ஆகும், ஆப்ரேஷனில் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து முழங்கால வந்து மடக்கி உட்காரக்கூடாது, சம்பளம் போட்டு உட்கார முடியாது உட்கார முடியாதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு வந்து இந்த மூட்டை ஆப்ரேஷனே பண்ணுவாங்க. அதே மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் தான் போக முடியும் மூட்டை ஆப்ரேஷன் பண்ணிட்டா. நார்மல் இந்தியன் டாய்லெட்லாம் நம்ம உட்கார முடியாது. அப்போ நம்ம வந்து ஒரு அவசரத்தில் போயிட்டு டாக்டர் உடனே நடக்கணும்னு சொல்லிட்டாரு, நான் பார் போய்கிட்டு ஏறணும், நான் வந்து உடனே நானாக எந்திரிச்சு பாத்ரூம் போகிறேன் அப்படின்னு ஏதாவது வந்து இடக்குத்தனமாக பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக கீழே விழுந்து ஆப்ரேஷன் பண்ண இடம் டேமேஜ் ஆகிடும். அப்போ மூட்டை ஆப்ரேஷன் பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பிசியோதெரபி மருத்துவரை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிசியோதெரபி மருத்துவரை சந்தித்து அவங்க சொல்கிற வழிகாட்டுதல் படி தான் நீங்கள் நடக்கணும். அவங்க எப்போ நடக்க சொல்கிறாங்களோ அப்போ தான் நடக்கணும். எத்தனை நாள் ஸ்ட்ரென்த்து கொடுக்க சொல்கிறாங்களோ அத்தனை நாள் நீங்கள் ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும். அவங்க என்னென்ன பயிற்சி சொல்கிறாங்களோ அந்த பயிற்சியெல்லாம் நீங்கள் முறைப்படி செய்யணும். அப்போ தான் நீங்கள் மூட்டை ஆப்ரேஷனே பண்ணிக்கணும். வெளிநாடுகளெல்லாம் வந்து ப்ரொசீஜரே இருக்குது. ஒருத்தங்களுக்கு மூட்டை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா பிசியோதெரபிஸ்ட் வந்து சைன் பண்ணணும். இவங்களை வந்து நம்ம மூட்டை ஆப்ரேஷன் பண்ண பிறகு சரி பண்ணி நடக்க விட்டுறலாம் அப்படின்னா அவங்க வந்து சைன் பண்ணால் மட்டும்தான் மூட்டை ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஸோ நம்ம நாடுகளில் வந்து மருத்துவமே ஒரு சாதாரண விஷயந்தான், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்குது. அது நம்ம அதை மாற்ற முடியாது, சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து பாதுகாத்துக்கணும், நம்ம தான் உஷாராக இருக்கணும். டாக்டர்கள் என்ன சொன்னாலுமே நம்ம ஒரு பொதுவாக ஒரு புண்ணு வந்துட்டாலும் அந்த புண்ணு ஆறுறதுக்கு வந்து இருபத்தோரு நாள் ஆகும். அப்போது மூட்டு ஆப்ரேஷன்றது வந்து சர்ஜரி பண்ணுறாங்க, பெரிய காயம், அது உள்ளுக்குள்ளே தசைகள் ஆறி இன்ஃப்ளமேஷன்லாம் குறைஞ்சி நார்மலுக்கு வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸாவது எடுத்துக்கும். அதுக்கு முன்னாடியே போய் நடக்கிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு ஆப்ரேஷன் பண்ண காலையும் சில பேர் திரும்ப வளைச்சிக்குவாங்க. ஸோ இது மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. மூட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டா நீங்கள் ஒரு பிசியோதெரபி மருத்துவரை சந்தித்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் கேட்டுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிசியோதெரபியில் வந்து இந்த மூட்டு ஆப்ரேஷனை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து பண்ணி நார்மலாக ஓடி போய் பஸ் ஏறுற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுவரையும் நாங்கள் பண்ணி கொடுத்த பேஷண்ட்டு எத்தனையோ பேர் இருக்காங்க. மூட்டு ஆப்ரேஷனுக்கு பிறகு அவங்க எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. சில பேர் பார்த்தா ஹாஸ்பிட்டல்லே விழுந்துட்டு கால் மடக்கிக்கிட்டு வருவாங்க. சில பேருக்கு வந்து என்ன ஆகுன்னா மீடியல் கொலேட்ரல் லிகமெண்ட்டோ இல்லை லேட்ரல் கொலேட்ரல் லிகமெண்ட்டோ இல்லை அது என்ன ஆகும் அப்படின்னா அடியாயிடும். அடியானதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டியே இருக்காது முழங்காலில். அவங்களுக்கெல்லாம் ஒரு மூணு மாதம் வந்து பிசியோதெரபி கொடுத்து ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி தான் பண்ண முடியும். அப்போ நல்லா வர வேண்டிய காலை கூட நம்ம அவசரத்தில் வந்து கெடுத்து வச்சுக்கிறோம். அப்போ வழிகாட்டுதல், அதே மாதிரி பிசியோதெரபி பற்றிய புரிதல் கண்டிப்பாக வேணும். நீங்கள் நல்லா இருக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கமே. உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.